தமிழகத்தில் விவசாயிகள் சந்தித்து வரும் பிரச்சினைகள் குறித்து தமிழ்நாடு சட்ட சேவை ஆணையம் உச்சநீதிமன்றத்தில் விரிவான மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளது. அந்த மனுவில் மணற்கொள்ளை மீதும் நிறுவனங்கள் நீர் ஆதாரத்தை தவறாக பயன்படுத்துவதும் மாநில அரசு நடவடிக்கை எடுக்க கோரிக்கை குறித்து அந்த ஆணையம் விடுத்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை டெல்லியில் உள்ள எமது செய்தியாளர் அரவிந்த் கேட்போம்.
தமிழகத்தில் விவசாய தற்கொலை அதிகரித்து வருவதாகவும் இந்நிலையில் விவசாய பிரச்சினை தொடர்பாக மத்திய மாநில அரசுகள் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி உச்சநீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கானது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இந்த விவகாரம் தொடர்பாக ஒரு விரிவான அறிக்கையை தமிழக அரசிடமிருந்தும் அதே போல Tamil Nadu State Legal Service Authority என்ற தமிழ்நாடு சட்ட சேவை ஆணையத்திடமிருந்தும் ஒரு விரிவான அறிக்கையை கேட்டிருந்தனர். இந்நிலையில் Tamil Nadu State Legal Service Authority, அதாவது தமிழ்நாடு சட்ட சேவை ஆணையமானது உச்சநீதிமன்றத்தில் 20 பக்கங்கள் கொண்ட ஒரு விரிவான அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அந்த அறிக்கையின் பிரத்யேக நகல் தற்போது நம்முடைய கையில் இருக்கிறது. அந்த அறிக்கையின் சாராம்சம் இதுதான். அதாவது தமிழகத்தில் விவசாயிகள் முக்கியமாக சந்தித்து வரும் பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளுக்கான காரணங்கள், அதே போல இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான பரிந்துரைகள் என ஒரு 25 முக்கிய புள்ளிகளை, முக்கிய கருத்துக்களை இந்த ஆணையமானது உச்சநீதிமன்றத்தில் முன்வைத்திருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் விவசாயிகள் முக்கியமாக சந்தித்து வரும் பிரச்சனைக்கான காரணமாக, அதாவது விவசாயிகள் தாங்கள் தயாரிக்கும் பொருளுக்கான அந்த குறைந்தபட்ச ஆதாய விலையானது விவசாயிகளுக்கு தெரியாமலே இருக்கிறது. அதே போல இந்த ஆண்டானது பருவமழையும் பொய்த்திருக்கிறது. குறிப்பாக கர்நாடக மாநில அரசானது காவிரியில் தமிழகத்துக்கு திறந்துவிட வேண்டிய உரிய தண்ணீரை திறந்துவிடாத காரணத்தினால் தமிழக அரசும் விவசாயத்திற்கான உரிய தண்ணீரை திறந்து விடாமல் இருக்கிறது. எனவே இந்த காரணங்களுக்காகத்தான் விவசாயிகள் அதிகப்படியான பிரச்சனைகளை தமிழகத்தில் சந்தித்து வருகிறார்கள். குறிப்பாக விவசாயிகள் தாங்கள் தயாரிக்கும் பொருட்களை நேரடியாக அரசிடம் விற்பனை செய்வதிலும் பல்வேறு சிக்கல்கள் இருக்கின்றன. எனவே இது தொடர்பாக மாநில அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த அறிக்கையின் சாராம்சமாக உள்ளது. அதே போல விவசாயிகள் சந்தித்து வரும் பிரச்சனையை தீர்ப்பதற்காக இந்த ஆணையமானது பல்வேறு பரிந்துரைகளை முன்வைத்திருக்கிறது. குறிப்பாக அதில் முக்கியமானதாக விவசாயிகளுக்கு அனைத்து வங்கிகளுமே வட்டியில்லா வங்கி கடனை வழங்க வேண்டும். அதே போல விவசாயிகள் தாங்கள் விவசாயம் செய்வதற்கான இந்த டிராக்டர் உள்ளிட்ட பொருட்களை வாங்கும் போது வங்கிகளானது 50% சலுகையில் வங்கி கடன் வழங்க வேண்டும். புதிய புதிய அந்த தொழில்நுட்பங்கள் மூலம் எவ்வாறு ஒரு லாபகரமான உற்பத்தியை செய்வது என்பது தொடர்பாக விவசாயிகளுக்கு மாநில அரசும் சரியாக விளம்பரப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு பரிந்துரைகளை இந்த ஆணையமானது உச்சநீதிமன்றத்தில் வைத்துள்ளது. அதே போல இன்னும் சில தினங்களில் மாநில அரசு தரப்பிலும் இந்த வழக்கு தொடர்பாக மாநில அரசு தரப்பிலும் ஒரு விரிவான அறிக்கை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் என தமிழக அரசு அதிகாரிகள் வட்டத்தில் தற்போது தகவல் தெரிவித்துள்ளனர். Thanthi செய்திகளுக்காக புதுடெல்லியிலிருந்து ஒளிப்பதிவாளர் பூபேந்திரனுடன் அரவிந்த்.